தமிழர் அரசு தமிழர் அரசு தமிழர் அரசு தமிழர் அரசு தமிழர் அரசு தமிழர் அரசு அதிக்க வேண்டும் மதிக்க வேண்டும் மதிக்க வேண்டும் மதிக்க வேண்டும் হাইকোর্ট ஏரிகள் இருக்குது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா ஏரிகளில் வந்து வேலிக்கருவெல்லாம் நிறைய இருக்குது விவசாயிகளும் பொதுமக்களும் வந்து ஏரி குளங்களில் உள்ள வேலிக்கருவையெல்லாம் அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் தாமாகவே முன் வந்து மதுரை ஹைகோர்ட் வந்து ஒரு உத்தரவு போட்டது ஏரி குளங்களில் உள்ள அந்த வேலிக்கருவ முச்செடிகள்லாம் அகற்ற வேண்டும் என்று ஆனால் தமிழக அரசு அதன் மீது தக்க நடவடிக்கை எடுத்ததா என்றால் வருத்தம் அடிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது வேலிக்கருவை வந்து ஏரி குளங்களில் வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபது எழுபது சதவீதம் எடுக்கவே இல்லை ஆனால் கொஞ்ச நஞ்சம் பெய்கின்ற அந்த மழை தண்ணீரையும் அந்த வேலிக்கருவியை குளித்து விடுகிறது அதேமாரி ஆடு மாடுகள் குடிப்பவர் கூட தண்ணி இருக்க மாட்டேங்குது விவசாயம் பண்ணுவதற்கு தண்ணி தான் முக்கியம் ஆனால் மழை பெய்கின்ற மழை காலத்தில் மழை பெய்கின்ற அந்த தண்ணீரை சேமித்து வைப்பதற்கு ஏரி குளங்களை தூர்வாரி அதில் இருக்க வேலிக்கருவையை அகற்றுவதற்கு தமிழக முதலமைச்சர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் உரிய நிதி ஒதுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் இன்னைக்கு திருச்சியில் விவசாயிகள் குறைத்த நாள் கூட்டத்தில் வேலிக்கருவ முழுச்சலிகளை கொண்டு வந்து சிம்பாலிக்கா இந்த போராட்டத்தை தர்ணா போராட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம் தமிழக முதலமைச்சர் அவர்களே உடனடியாக இதுக்கு நிதி ஒதுக்கி தமிழகத்தில் உள்ள ஏரி குளங்களில் உள்ள அந்த வேலைக்குற முழ்ச்செல்களை அகற்ற வேண்டும் முழுவதுமாக அகற்ற வேண்டும் என்று இந்த கோரிக்கை வச்சு இன்னைக்கு தர்ணா போனத்தில் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம் இப்போது மாவட்ட ஆட்சியர் மனு கொடுக்கப்பறம் எனது பேர் விஸ்வநாதன் மாநில தலைவர் தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாயம்